ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, பவுலின் உள்ளத்தை போல. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு பவுலுடைய உள்ளம் எப்போதுமே கிறிஸ்துவுடைய உள்ளத்தை போல இருந்தது. கிறிஸ்து எப்படி யோசித்தாரோ, கிறிஸ்து எப்படி சிந்தித்தாரோ, அப்படி சிந்திக்கிற ஒரு பெரிய பரிசுத்தவான் தான் பவுல். இந்த பவுல் எழுதின நிருபம் நமக்கு 13 நிருபங்கள் நம்முடைய கைகளில் கிடைத்திருக்கிறது. ஆனால் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க, பவுல் அநேக நிருபங்களை திருச்சபைக்கு எழுதினார். கொரிந்து சபைக்கு அநேக நிருபங்களை எழுதியிருக்கிறார். நான் முன்பே உங்களுக்கு எழுதியிருக்கிறேனே என்று சொல்லி 1 கொரிந்தியர்லெல்லாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் பவுல் அநேக நிருபத்தை எழுதியிருந்தாலும் கூட நம்முடைய கைகளில் கிடைக்கப்பட்டது 13 நிருபங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 13 நிருபங்களிலும் கூட கடைசி நாட்களில் பவுல் எழுதின நிருபம்தான் பிலைமோன் நிருபம். இந்த பிலைமோன் இந்த பவுல் நாட்களில் ரட்சிக்கப்பட்டவன். இந்த பிலைமோன்ட்ட ஒருத்தன் அடிமையாக இருந்தவன், அவன்தான் யாரு? ஒனேசிமு. இப்போ பவுல் சிறைச்சாலையில் இருக்கிறார். இந்த ஒனேசிமு திருடிக்கொண்டு செய்த குற்றத்தின் நிமித்தம் ஒனேசிமு பவுல் இருந்த சிறைச்சாலைக்கு வருகிறார். ஆனால் திருடனாய் வந்தவன், ஏமாற்றுக்காரனாய் வந்தவன், குற்றம் சுமந்து வந்தவன் ஒனேசிமு. அந்த ஒனேசிமு பவுல் மூலமாக ரட்சிக்கப்பட்டவனாய் மாறிவிட்டான். ரட்சிக்கப்பட்டதுனால பவுல் சொல்லுகிறார், அங்கே 12வது வசனத்தில் வாசிக்கிறோம், என் உள்ளத்தை போல இருக்கிற இவனை நீர் ஏற்றுக்கொள்ளும் என்று பிலைமோனுக்கு எழுதுகிறார். என் உள்ளம் எப்படி இருக்கிறதோ அதே போல் அந்த ஒனேசிமுவின் உள்ளமும் இருக்கிறது. இவன் நான் கட்டப்பட்டிருக்கையில் நான் பெற்ற மகனாகிய ஒனேசிமு அப்படின்னு எழுதுகிறார். பாருங்க, எல்லாரையும் அந்த வார்த்தையை சொல்லிட முடியாது. என் மகன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு உறவுல, அந்த ஒரு சமநிலையில ஒனேசிமுவை பார்க்கிறார். அந்த ஒனேசிமுவை இனிமே நீ அடிமையாக ஏற்றுக்கொள்ளாம கிறிஸ்துவின் நிமித்தம் சகோதரனாக, அடிமைக்கும் மேலானவனாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி ஒனேசிமுவுக்காக பிலைமோன்ட்ட நிருபத்தை எழுதுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உள்ள மாற மாட்டேக்கு, மனம் மாற மாட்டேக்குது, நினைவு மாற மாட்டேக்குது, பேச்சு மாற மாட்டேக்குது, எதுவுமே மாற மாட்டேக்குது. அதனால தான் வாழ்க்கையில மாற்றம் இல்லை. ஏன் உங்கள் வாழ்க்கையில கஷ்டம், ஏன் வாழ்க்கையில கடன், ஏன் வாழ்க்கையில பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, மகா வேதனை, தத்தளிப்பு, இதெல்லாம் ஏன் வருதுன்னு தெரியுமா? ஒனேசிமு திருடன் தாங்க, ஆனால் அவன் உள்ள மாறிடுச்சின்னு சொல்லி பவுல் எழுதுகிறாரு. இன்றைக்கு நீங்கள் சொல்ல முடியுமா, என் உள்ளம் மாறிடுச்சு, ஏன் நான் மாறிட்டேன், நான் கிறிஸ்துவுக்காக மாறிட்டேன். ஒரு நாள் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் மற்றவனை குறித்து குறை பேசுகிறதே என் வாழ்க்கையில் இருந்தேன். இன்னைக்கு மற்றவனை குறித்து குறை பேசுகிறதே இல்லை, மற்றவனை குறித்து இழிவாய் பேசுகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு பரிசுத்தவான் இவ்வாறே சொல்லுகிறார், உன்னை குறித்து உயர்வாய் என்பது உனது உரிமை, மற்றவர்களை குறித்து இழிவாய் என்பது உனக்கு என்ன உரிமை என்று கேட்டிருக்கிறார். நம்மளை குறித்து உயர்வாக நினைக்கலாங்க, மற்றவர்களை குறித்து இழிவாக நினைக்கிறோமே, மற்றவர்களை குறித்து குறை சொல்கிறோமே, மற்றவர்களை குறித்து குற்றம் சொல்கிறோமே. நம்முடைய உள்ளம் மாறிடுச்சா? இன்றைக்கு உங்களுடைய உள்ளம் மாறட்டும், மாற்றத்தை காண்பீர்கள். உங்களுடைய உள்ளம் மாறட்டும், கிறிஸ்துவை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அனுபவிப்பீர்கள். உங்களுடைய உள்ளம் மாறட்டும், உங்களுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருவார், உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒநேசிமுவை பிலைமோன் ஏற்றுக்கொண்டான். கடைசியில் இப்போ அடிமையானவனாக அல்ல, அடிமைக்கு மேலானவனாக சகோதரனாக ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு ஒநேசிமுடைய வாழ்க்கை மாறினதுக்கு அவருடைய உள்ளம் மாறினது. மாறட்டும், மாற்றத்தை காண்பீர்கள். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இன்றைக்கு பவுலுடைய உள்ளத்தை போல எல்லாருடைய உள்ளமும் மாறட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே இந்த நாளை வழிநடத்துவீராக. இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.